ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைஃப்பில் மிகவும் முக்கியமான ஒரு கேரக்டர் யார் அப்படின்னா நம்மளுடைய டீச்சர்ஸ் தான். ஓகேங்களா? நம்ம பேரண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸு அவங்கக்கிட்ட கூட தெரிஞ்சிக்க முடியாத, கற்றுக்க முடியாத நல்ல விஷயங்களை, ஒழுக்கங்களை, நிறைய அறிவை நம்மளுடைய செல்ஃபிஷ் சுயநலத்தையும் தாண்டி
10, 9, 8, 9, 10.
நம்மளுடைய குழந்தைங்களுக்கு, நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் கொடுக்கக்கூடியவங்க தான் டீச்சர்ஸ். ஸோ அவங்க நம்மளை திட்டுறாங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, இதை மாற்றிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காக ஃபஸ்ட்டு கோவப்படாதீங்க. அதில் என்ன தப்பு இருக்குது, ஏன் அப்படி சொல்கிறாங்க, எதனாலன்னு நல்லா யோசனை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். ஸோ ஃபைனலாக அந்த ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பேடாக இருந்ததுன்னா அதை குட்டாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உலகத்திலேயே தாய் தந்தைக்கு அப்புறம் நம்ம லைஃப்பில் முக்கியமாக இருக்கவங்க நம்மளுடைய குரு, டீச்சர்ஸ் தான்.
என்னம்மா? அங்க பாரு.
ஸோ அதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நம்ம படிக்கிற காலத்தை நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக யூசேஜ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய அறிவையும் ஒழுக்கத்தையும் டேலண்ட்டையும் நல்லபடியாக டெவலப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் லைஃப்பில் வேலைக்கு போகக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டீச்சர்ஸ் ஃபீல்டையே சூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சில ஃப்ரெண்ட்ஸ்க்கு பாய் சொல்லுங்கள்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்க குழந்தைங்க படிக்க சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அறிவை எப்பொழுதுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கும் நம்மளுடைய அறிவை 4 பேருக்கு பயன்படுற வகையில் யூஸ் பண்ணுறதுக்கும் ஏற்ற ஒரே ஃபீல்டு நம்மளுடைய டீச்சர்ஸ் ஃபீல்டு தான். Happy Teachers Day.